ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பத்தொன்பது. பகவான் வாமனதேவர் பலி மகாராஜாவிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஆறு. ந தத்தானம் பிரசம்சந்தி ஏன விருத்திர் விபத்யதே தானம் யஜ்ஞஸ்தபஹ கர்ம லோகே விருத்திமதோ யதஹ. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ந இல்லை, தத் அந்த, தானம் தானம், பிரசம்சந்தி அறிஞர்கள் போற்றுவர், ஏன எதனால், விருத்தி ஒருவரின் ஜீவனோபாயம், விபத்யதே அபாயத்திற்கு உள்ளாகிறது, தானம் தானம், யக்ஞ யாகம், தபக தவம், கர்ம பலநோக்கு செயல்கள், லோகே இவ்வுலகில், விருத்திமத ஒருவரின் ஜீவனோபயா உபாயத்திற்கான வழிக்கேற்ப, யத உள்ளவாறு அப்படியே. டிரான்ஸ்லேஷன். ஒருவரது சொந்த ஜீவனோ உபாயத்திற்கு ஆபத்தை விளைவிக்கும் தானத்தை அறிஞர்கள் போற்றுவதில்லை. தனது ஜீவனோ உபாயத்தை முறையாக சம்பாதிக்கும் தகுதியுள்ள ஒருவனுக்குத்தான் தானம், யாகம், தவம் மற்றும் பலநோக்கு கர்மம் ஆகியவற்றை செய்வது சாத்தியமாகும். தன்னை பராமரிக்க முடியாதவனுக்கு அவை சாத்தியமல்ல. பதம் முப்பத்தி ஏழு. தர்மாய யசசே அர்த்தாய காமாய ஸ்வஜனாய ச பஞ்சதா விபஜன் வித்தம் இஹாமுத்ர முத்ர ச மோதத்தே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தர்மாய தர்மத்திற்காகவும், யசசே ஒருவரது கீர்த்திக்காகவும், அர்த்தாய ஒருவரது செல்வத்தை அதிகரிக்கவும், காமாய புலன் நுகர்வை அதிகரிக்கவும், ஸ்வஜனாயச்ச மற்றும் அவரது குடும்ப அங்கத்தினரை பராமரிக்கவும், பஞ்சதா இந்த ஐந்து வேறுபட்ட நோக்கங்களுக்காக, விபஜன் வகுத்து, வித்தம் சேமிக்கப்பட்ட அவனது செல்வத்தை, இக இவ்வுலகில், அமுத்ர அடுத்த உலகில், ச மேலும், மோதத்தே அவன் அனுபவிக்கிறான். டிரான்ஸ்லேஷன். ஆகவே முழு அறிவு நிலையிலுள்ள ஒருவன் தன்னால் சேமிக்கப்பட்ட செல்வத்தை சமயம், கீர்த்தி, தானம், புலன் இன்பம் மற்றும் அவனுடைய குடும்ப அங்கத்தினரின் பராமரிப்பு ஆகியவற்றிற்காக ஐந்து பாகங்களாக பிரித்துவிட வேண்டும். அத்தகைய ஒருகன் ஒருவன் இவ்வுலகிலும் அடுத்த உலகிலும் மகிழ்ச்சியுடன் இருப்பான். ஹரே கிருஷ்ணா.
ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பத்தொன்பது பகவான் வாமனதேவர் பலி மகாராஜாவிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.